வணக்கம். சற்றுமுன் வெளியான பரபரப்பு தகவல். விவசாய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும். பெண்களுக்கு மாதம் 1500 ரூபாய்க்கு பதிலாக 2100 ரூபாய் வழங்கப்படும். 25 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு என பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவிக்கப்பட உள்ளது. இது எங்கு அறிவிக்கப்பட உள்ளது, யாருக்கு அறிவிக்கப்படும் என்பதை தெரிஞ்சு கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விவசாயிகளின் கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும். பெண்களுக்கு மாதம் 1500 1000 வழங்கப்படும். சட்டமன்ற தேர்தல் வருகின்ற 20ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை ஒட்டி பார்த்தீங்கன்னா பாஜக, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் அடங்கிய ஆளும் மகாதியா கூட்டணியாக்கும் காங்கிரஸ், உத்வேத சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் ஆகிய எதிர்க்கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வாக்குறுதிகளை அறிவித்திருக்காங்க. இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இரு கூட்டணி கட்சிகளும் தேர்தல் களத்தில் வாக்குறுதிகளை வாரி இறைத்து வருகின்றனர். பெண்களுக்கு மாதம் 3000 ரூபாய், அரசு பஸ்ஸில் இலவச பயணம் போன்ற வாக்குறுதிகளை காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா அதிரடியாக அறிவித்துள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா பாஜகவோட தேர்தல் அறிக்கை விவசாயிகளின் கடன்கள் முழுவதும் தள்ளுபடி செய்யப்படும். பெண்களுக்கு மாதம் 1500க்கு பதிலாக 2100 வழங்கப்படும். 25 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும். ஆட்சி அமைத்த 100 நாட்களில் டெக்னாலஜியை மேம்படுத்த விஷன் ஆவணம் அறிமுகம் செய்யப்படும். மேக் இன் இந்தியா திட்டத்தில் முதலீட்டாளர்கள் விரும்பும் இடமாக மகாராஷ்டிரா மாற்றப்படும். திறன் வாய்ந்த இளைஞர்களுக்கு கண்டறிய திறன் கண்டெடுப்பு ஸ்கில் சென்ஸ் நடத்தப்படும். பென்டெக், ஏரோநாட்டிக்ஸ் மற்றும் விண்வெளி நிறுவனங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும். அனைத்து பயிற்சி லேப்டாப்புகளும் மகாராஷ்டிராவில் லேப்களும் மகாராஷ்டிராவில் அமைக்கப்படும். இளைஞர்களுக்காக சுவாமி விவேகானந்தா ஃபிட்னஸ் மற்றும் ஆரோக்கிய மையம் அமைக்கப்படும். 1 ட்ரில்லியன் பொருளாதாரம் மகாராஷ்டிராவில் மாற்றப்படும். விக்னேஷ் பாரதா போல விக்சித் மகாராஷ்டிராவாக மாற்றப்படும். அதாவது வளர்ச்சி பெற்ற மாநிலமாக மகாராஷ்டிரா உருவாக்கப்படும் என்று பாஜக தனது வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜக இந்த ஒரு தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பதால் இன்னும் பார்த்தீங்கன்னா மிக மிக அதிசயமான அறிவிப்பையும் வெளியிட்டு வராங்க. இதே மாதிரி முக்கிய அறிவிப்பை மட்டும் தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.